om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் சொல்றதை கேட்டு முடிக்கிற நிமிஷத்துல இருந்தே உன் வாழ்க்கையில எல்லாமே நீ நினைச்சது போல நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். ஆம் என் செல்வமே, நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்து காத்திருந்து கேட்ட ஒன்றைத்தான் இப்போது அப்படியே உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக இந்த murugan அவசர அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்தேன். முருகன்றது வெறும் தெய்வம் மட்டுமல்ல, நான் தான் உன்னுடைய நேர்மையின் சின்னம். உனக்கு உறுதியையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய, உன்னுடைய செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய உன்னுடைய நம்பிக்கையின் சின்னமாக உன் மனசுக்குள்ள குடியிருப்பதே இந்த murugan தான். நீ எப்போதும் எந்த பிரச்சனையை சந்திக்கும் போதும் சமாளிக்கும் போதும் உனக்கு துணையாக இருப்பதும் நான் தான் என் செல்வமே. இப்போதே நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுன்ற தீர்மானத்தோடு தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சரியாக கையாளும் போது, துல்லியமாக உனக்கான முயற்சிகளை சரியாக செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். வீரத்தின் அடையாளம்ங்கிறது தோல்வி மட்டுமல்ல, தோல்வி வரும்போது அதை பக்குவமாக எதிர்கொள்ளும் மனப்பக்குவமும் சேர்ந்துதான் வீரத்தின் அடையாளம். நான் தைரியமா இருப்பேன், நான் வெற்றிகரமா இருப்பேன், நான் வீரமா இருப்பேன்னு வாயளவுல பேசுறது தைரியம் இல்லை. என்ன நடந்தாலும் அதை அமைதியா பொறுமையா சமாளிக்கிறதுக்கு பேர் தான் வீரம். அப்படிப்பட்ட தைரியத்தையும் சமாளிக்கும் திறனையும் உனக்குள்ள நான் கொடுத்திருக்கேன்றது எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. அப்படி நான் உனக்கு கொடுத்த புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் பயன்படுத்தி உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க தயாராகி விட்டாயல்லவா? இப்போது உன்னுடைய சவால்களை எல்லாம் சந்திச்சு என் அருளால உனக்கான நல்ல விஷயங்களை நீ நடத்தி கொள்ள தயாராகு. ஒழுக்கமும் உறுதியும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு இனி எந்த பிரச்சனையும் வராம தொடர்ந்து முன்னேற்றத்தை நான் கொடுக்கிறேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். தடைகளையும் தடங்கல்களையும் சந்திச்ச உனக்கு இனி எல்லா விஷயங்களிலும் நான் வெற்றியை கொடுக்கிறேன். உன் வாழ்வில் உள்ள தோல்விகளை போக்கி உனக்கான வெற்றிகளை தர நான் தயாராயிட்டேன். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நீ ஒருபோதும் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய பக்திக்கு பரிசாக நீ என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு பலனாக தான் இப்போது என் அருளை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். நீ செஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் கூட இப்போது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக உதவ போகுது. வாழ்க்கையினாலே துணிவும் நம்பிக்கையும் கொண்ட ஒரு விஷயம்தான். நீ துணிச்சலோடும் நம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் செய்ய தயாராகு. உன்னுடைய ஒவ்வொரு செயலும் நீ யோசிக்கிற ஒவ்வொரு சிந்தனையையும் இந்த murugan பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால தான் உன் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் சேர்த்து என் அருளை பரிபூரணமாக உனக்கு கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன்.
எந்த சவாலையும் சமாளித்து வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு என் தங்கமே. உனக்கு இருக்கும் சோதனைகளும் பிரச்சனைகளும் அனைத்தும் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு பரிசாக தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில வெற்றியே இல்லை, மகிழ்ச்சியே இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு எல்லா விதத்திலும் வெற்றிகளை தர தயாராயிட்டேன். இனி எல்லா நாளும் உனக்கான நாளாக இருக்க போகுது. என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு எல்லா முயற்சிகளுக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல நானே கொடுக்க போறேன். உனக்கு வந்த பிரச்சனைகளும் சவால்களும் என்னதான் உன்னுடைய உறுதியையும் நம்பிக்கையும் சோதித்தாலும் கூட நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிப்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் நானே உனக்கு உதவி செய்வேன் என் செல்வமே. உன் மனசையும் உன்னுடைய செயல்களையும் மட்டும் எப்போதும் நீ நேர்மையாக வச்சுக்கோ. எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த murugan உன் கூடவே இருந்து அதை தீர்ப்பதற்கு உனக்கு உதவி செய்வேன். நீயும் நான் காட்டுற வழியில ஒளியில நடந்து வாழ்க்கையின் இருளை அகற்றி அதை விட்டு விலக தயாராகு. உன் மனசுக்குள்ள நம்பிக்கை, பக்தி, தெய்வம்ங்கிற அந்த ஒளி இருக்கும்போது இந்த உலகத்தின் எந்த இருளாக இருந்தாலும் அது உன்னை முடக்க முடியாது. எல்லா இருட்டையும் தாண்டி நீ வாழ்க்கையை ஜெயித்து வாழ்ந்திடுவாய் என் செல்வமே. நம்பிக்கை இல்லாத மனிதர்கள், இறை எண்ணம் இல்லாத மனிதர்கள் தான் வாழ்க்கையை பார்த்து பயப்படணும். மன உறுதியும் இறைபக்தியும் நம்பிக்கையும் கொண்ட உனக்கு எல்லா வகையிலும் நானே வெற்றியை கொடுத்துருவேன். அப்புறம் என்ன, எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி நீ ஜெயிக்க தயாராகு. என் மேல் நீ நம்பிக்கை வைத்திருக்கும் போது இந்த murugan ஒருபோதும் உன்னை தோற்று போக விட்டுட மாட்டேன். என் மேல நீ நம்பிக்கை வச்சதின் பலனாகத்தான் இப்போது உனக்கான நல்லதை செய்வதற்காக வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு நாளும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. நீ சிந்திக்கும் விஷயங்களை எல்லாம் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். ஒவ்வொரு நாளும் நீ எது நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை உன் இஷ்டம் போலவே நான் நடத்தி கொடுக்கிறேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக, நீ விரும்பும் விஷயங்களே நடக்கும் நாட்களாக இருக்க போகுது. இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க போற. எதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அத்தனையும் உனக்காக நான் நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கையில நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்கும்போது உன்னுடைய நேர்மைக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் சேர்த்து நான் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தே தீருவேன். தோல்விகள் வந்தாலும் அதை தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே.
இந்த முருகனை நம்பி வாழும் உனக்கு ஒரு விதத்திலும் தோல்வியை நிரந்தரமாக தந்துட மாட்டேன். இப்போது வேணும்னா நீ அனுபவிக்கிற விஷயங்களும் நீ பார்க்கிற எதிர்கொள்கிற விஷயங்களும் உனக்கு தோல்வியையும் கஷ்டத்தையும் மன வருத்தத்தையும் தருவது போல தெரிஞ்சாலும் கண்டிப்பா இந்த நிலைமை மாறும். அவங்க வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, இவங்க இப்படி இருக்காங்களேன்னு உன்னை சுத்தி இருக்கவங்களையும் உன் குடும்ப கஷ்டத்தையும் உன் நெருங்கிய உறவினர்களையும் நினைச்சு நீ மனசு வருத்தப்படுற. எல்லாரும் நல்லா இருக்கணும் நீ நினைக்கும் போது நீ நல்லா இருக்கணும்னு உன்னை பெற்ற தகப்பன் நான் நினைக்க மாட்டேனா? இந்த முருகன் நானே உன்னுடைய சவால்களை எல்லாம் சந்திச்சு சமாளிச்சு நீ ஜெயிக்கிறதுக்கான நல்ல வழிகளை காட்டுறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் சாதனை படைக்கும்படியும் இந்த உலகமே உன்னை வியந்து பார்க்கும்படியும் நான் அற்புதத்தை நிகழ்த்தத்தான் போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையின் மூலமாகவே இந்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. உன் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவேன். உன் மன உறுதியையும் நம்பிக்கையும் நான் சோதித்தாலும் கூட கண்டிப்பாக நீ வாழ்வில் வெற்றி பெறத்தான் போகிறாய். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான புது புது வாய்ப்புகளை கொடுத்து அதன் மூலமாக உன்னை முயற்சி செய்ய வச்சு அப்புறம் நீ வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பக்திக்கும் பரிசாக நான் முன்னேற்றத்தையும் கொடுக்க தான் போறேன் என் செல்வமே. என்னுடைய பிள்ளைகள் தோல்வியிலும் பாடம் கத்துக்க தயாரா இருக்கணும். வெற்றி வரும்போதும் பக்தியை வலுவாக உறுதியாக வச்சுக்க தயாராகணும். உன்னுடைய பக்தியும் உன்னுடைய நம்பிக்கையும் சேரும்போது கண்டிப்பா நீ வாழ்க்கையில ஜெயிப்ப. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் ஒரு வெற்றிக்கான படியாக மாறும். உன் வெற்றிக்கும் நீ ஜெயிக்கிறதுக்கும் நான் உனக்கு வழிகாட்டுறேன். உன்னை நோக்கி வரும் எந்த இருளாக இருந்தாலும் அந்த இருளை முடக்கி உனக்கான ஒளியை வெளிச்சமாக அழகாக நான் அமைச்சு கொடுப்பேன். என் அருளால இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உனக்கு வரும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் உனக்கான ஒரு வாய்ப்பாக நீ நினச்சிக்கிட்டினா கண்டிப்பா அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உன்னால புரிஞ்சுக்க முடியும். உன் வாழ்க்கையிலையும் நீ வெற்றி பெற்றிடுவாய் என் செல்வமே. என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை தைரியப்படுத்தி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். பக்தியோடு என்னை நம்பும் உனக்கு இனி எல்லா விதத்திலும் நல்லதே நடந்து உன் வாழ்க்கையில நீ முன்னேறுவ. இன்னும் இன்னும் உனக்கான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதிகப்படுத்தி நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் சந்தோஷமாக வாழும்படியும் கூட நானே செய்வேன். இனிமே எல்லாமே நீ நினைச்சது போல நல்லபடியாகவே உன் வாழ்க்கையில நடக்க போகுது என் செல்வம்.